பெற்றோர் தான் வந்து முட்டுக்கட்டையாக நிற்கின்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில நாம நம்முடைய வழிமுறைகளை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து நல்ல ஒரு திருமண வாழ்வாக அமையும். அப்ப இதுல முற்றுக்கட்டையாக இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னா பெற்றோர் தான்.
நபிவழி திருமணத்துக்கு மிகவும் தடையாக இருப்பது இளைஞர்கள் தான். அல்லாஹ்வுடைய தூதர் யாருக்கு சொன்னாங்க? நீ மார்க்கமுடைய பெண்ணை மணந்து வெற்றி அடைந்து கொள். இளைஞருக்கு தானே சொன்னாங்க. சொல்லப்பட்டது யாருக்கு? அது கொண்டு போய் எங்க முடிச்சு போடுறாங்க? பெற்றோர்களோட முடிச்சு போட்டு இதுக்கு பெற்றோர் தாங்க காரணம்.
காரணங்கிறாங்க.
பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா, என் பிள்ளைய நான் படிக்க வச்சிருக்கிறேன், கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கிறேன், அது வந்து டௌரிக்கு.
அது எதுக்கு? அது எதுக்கு?
திருமணத்துல வலிமா என்று சொல்லக்கூடிய ஒரு விருந்து, அந்த விருந்து மாப்பிள்ளை வீட்டார் செய்யக்கூடிய விருந்து. அதுக்கு முன்னதாகவும் பின்னதாகவும் கிட்டத்தட்ட 6-7 விருந்துகள் பெற்றோர்கள் தங்களுடைய பெருமைக்காகத்தான் அதை செய்யறாங்க. அப்ப பெற்றோர்கள் தான் நபி வழிக்கு மாற்றமாக முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க.
அப்ப இளைஞராக இருக்கக்கூடியவர்களுக்கு என்று பொறுப்புகள் கடமைகள் வந்து இருக்குது. போட்டுக்கிற ட்ரெஸ் மண்டை தலை வர்றான் பார்த்தீங்களா, அதுல அப்பன் சொல்றதை கேட்க மாட்டான். போட்டுக்கிற ட்ரெஸ் அப்பன் சொல்றபடி கேட்க மாட்டான். வீட்டுக்கு 10 மணிக்கு வானா அம்மா சொல்றதை கேட்க மாட்டான். எதெல்லாம் எதை படிக்கணுமோ அதை படிக்க மாட்டான். டிவி பார்க்க கூடாதுன்னா அதான் பார்ப்பான். வீடியோ கேம் விளையாடக்கூடாதுன்னா அதான் விளையாடுவான். இந்த வேலைக்கு போவதுன்னா அந்த வேலைக்கு போவான். என்னென்ன சேட்டைகள் எல்லாம் செய்யக்கூடாது என்று பெற்றோர்கள் சொல்றாங்களோ அது எதையுமே இவன் கேட்க மாட்டான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை மட்டும் நாங்க அநியாயம் பண்ணுவோம், உட்காந்து கேட்டுப்பான். அது எப்படி கேட்பான்?